அவங்க உயிரோடு இருக்கிற போதே வந்து அவங்க ஆசைப்பட்டு சொல்லியிருந்தாங்களாம், இது மாதிரி நான் இறந்தா கூட, நாங்கள் இறந்தாலும் ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கு ஆனால் அது ஒரு பசுதானம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க இறந்தாங்களாம். இப்போ வந்து ரெண்டு கொடுத்துருக்குறோம். அடுத்த வருஷத்துக்கு ரெண்டு மூணாகணும், மூணு நாலாகணும், இப்படி உங்களோட மாடு பெருகிற மாதிரி உங்கள் வாழ்க்கை தரமும் உயர்ந்துக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி பார்த்து காவந்தான் வச்சுக்கோங்க.
என்னதங்க என்னதங்க
எப்படி இருக்கு பாரு தம்பி, எவ்வளோ எடுப்பாக இருக்கு பாரு.
ம்.
என்னதங்க என்னதங்க
இர்றா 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 இர்றா. எப்படி தம்பி இருக்கு பார்க்குறதுக்கு?
ம். பட்டை கலப்புது.
இந்த மாட்டையும் கண்ணுக்குட்டியும் நீங்கள் கடைசி வரையும் விற்கக்கூடாது. நாங்கள் வந்து அடிக்கடி பார்ப்போம், இந்த மாட்டை விற்றுறவே கூடாது. அப்படி உங்களால் பார்க்க முடியலைன்னா எங்கள்கிட்ட வந்து சொல்லிடுங்க. நாங்கள் ஓட்டிகிட்டு போய் யார்ட்டாவது உங்களோட கஷ்டப்படுறவங்களுக்கோ, அதை விட இல்லைன்னா கோயில் குளத்துகளுக்கோ கொண்டு கொடுத்து கோயில்களுக்கோ கொடுத்துருவோம். மாடு வாங்கிட்டு வந்து ரெண்டு நாளாச்சு, குளிப்பாட்டி கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம். பா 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 ஆ ஆ
ஆ, நீல பக்கம் மாட்டினா.
நல்லா நீட்டு போக்கில் உள்ள மாடு பெருமாடு தம்பி.
ஆ.
இருக்குல்ல, பெருமாடாக இருந்தாலும் அந்த உருவத்துக்கு தகுந்த அளவுக்கு பதம் இருக்குது தம்பி. இதில் சில மாடு முரட்டுத்தனம் பண்ணும்ல, இது நல்லா பதமான மாடு.
ஆமாம் ஆமாம். ஆமாம்.
மாட்டை சோப்பு போட்டு குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் குளிப்பாட்ட பச்சை பிள்ளை வரைக்கும் குளிப்பாட்டலாம், நல்லா பதமாக நிற்கும்.
ம். ஆனால் குளிப்பாட்டி மேக்கப் போட்டால் பளிச்சுன்னு இருக்கு மாடு.
ஆ சோப்பு போட்டு குளிப்பாட்டிட்டே ஜம்முன்னு இருக்கும். கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, தீவனம், கோதுமை தவிடு எல்லாம் போட்டு வச்சுருக்கோம் தண்ணியில். இப்போ மாட்டு காட்டிடலாம். எல்லாம் சேர்த்து இப்போ ஒன்றா கலக்கிக்கலாம்.
ம். இல்லை, என்னென்ன இருக்கு?
கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, தீவனம், கோதுமை தவிடு, சோறு வடித்த கஞ்சி தண்ணி.
ம். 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 பரவாயில்ல, இவ்வளோ ஐட்டம் இருக்குது.
இப்போ அஞ்சு வகை இருக்குது உள்ள.
நல்லா குடிக்குது.
ம் இல்லை அஞ்சு வகை பொருள் கலந்துருக்குல்ல.
ம்.
அதுலேயும் உப்பு போட்டு வச்சா ருசியாக இருக்கும், குடிச்சிரு தம்பி.
மணி ஆயிடுச்சு. பச்சை கண்ணு குட்டியே, அதனால பால் கறந்துட்டு தான் கொடுக்க போறோம்.
ஆ, போகுது அவங்க வீட்டுக்கு.
ஆமாம் ஆமாம், ரெண்டு நாளாவதுல நம்ம வீட்டுக்கு வந்து இன்னைக்கு போகுது.
ஆமாம் ஆமாம்.
போல பாட்டி எல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிடலாம், மாலை கடையெல்லாம் கட்டி புது கையெல்லாம் மாற்றிட்டேன் தம்பி.
ம்.
இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சு மாலையெல்லாம் கட்டிடலாம்.
அண்ணா ஓட்டிகிட்டு தான் இருக்காங்கண்ணா.
ம் கூட குடுறா.
மாடெல்லாம் குளிப்பாட்டி புது கயிறெல்லாம் மாற்றியாச்சு. இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம் மாட்டுக்கு.
அண்ணா அது மஞ்ச இங்கே மங்களகரமாக இருக்கு.
ஆமாம் தம்பி, இந்த மஞ்சள் வைக்கிற மாதிரியே மஞ்சள் கரமாக இருக்குது.
கயிறும்.
வயிறு வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
இருங்க தங்க. மாடும் பாத்தீங்கன்னா அமைதியான மாடு.
ஆ ஈர ஈர செவனேன்னு இருக்கும் ஆனந்தி. எந்த ஆனால் மாடு பெருமாடு தம்பி, உயரம் உயரமும் என் மாடு அளவு இருக்க மாடு கரெக்டா.
ம் ம் ம்.
இதெல்லாம் சின்ன கொட்டாயிலெல்லாம் கட்ட முடியாது.
ஆமாம் ஆமாம்.
மாடு இருக்கு
மாட்டுக்கு மஞ்சள் வச்சாச்சு, அடுத்தது குங்குமம் வச்சுக்கலாம்.
ஐயா ஆனந்தி.
என்னதங்க நின்னுதங்க
எப்படி இருக்கு பாரு தம்பி, எவ்வளோ எடுப்பா இருக்கு பாரு.
ம்
நின்னுதங்க நின்னுதங்க.
இருறா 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 இருறா. பாட்டி கயிறெல்லாம் மாற்றி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. அடுத்தது மாலையை கட்டிடலாம்.
எல்லாமே மங்களகரமாக இருக்குண்ணா.
ஆமாம், ஒரே கலராக இருக்கு பாரு.
கயிறுலேருந்து.
எப்படி தம்பி இருக்கு பார்க்குறதுக்கு?
ம் பட்டை கலப்புது அண்ணா, பட்டை கலப்புது
மாடு எப்படி தம்பி இருக்குப்பா? மாடெல்லாம் குளிப்பாட்டி கயிறுகள்லாம் புதுசாக மாற்றி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மாலையெல்லாம் கட்டினவொடனே பிரமாதமாக இருக்கு மாடு கண்ணுக்குட்டியும்.
மங்களகரமா இருக்குது.
இவர் மூஞ்ச காமிக்க மாட்டாரு.
ஆமா ஆமா. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பத்துக்கு தான் கறவை மாடு, தீவனம் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த திருமதி புஷ்பா வில்லோச்சனா, திரு சுப்பிரமணியன் அவர்களின் நினைவா தான் இந்த தானம் வழங்கப்படுகிறது. இவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பசுமாட்டை வச்சு பால் கறக்கிறப்பெல்லாம் அவங்களோட ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு பசுதானம் வழங்கிய குடும்பத்துக்கும் குடும்பத்துல உள்ள அனைவருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, ம சந்தோஷத்தை கொடுத்து, மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாங்க இப்போ கொண்டு போய் பசுவை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஆனந்தி கொண்டா கொடுத்துட்டு வந்துருவோமா?
ஆ கொடுத்துடலாங்க அக்கா.
பஸ்ஸு, தீவனம், கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு எல்லாம் வாங்கியிருக்கிறேன்.
ஆ ஆ கொடுத்துட்டு வந்துடலாங்க அக்கா.
எல்லாம் சேர்த்து கொண்டா கொடுத்துட்டு வந்துருவோமா? சரி, இந்த இடத்த வாங்கடா.
குட்டி மாட்டுக்கு முன்னாடி போதே
நீ இந்த பக்கமா இந்த பக்கமா விட்டு வா.
தம்பிக்கிட்டு மாடு ஓடா.
அண்ணா.
ம் தம்பி சூப்பராக இருக்கு பாரு.
கண்டுபிடி சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கேன்.
கண்ணுக்குட்டிக்கு இந்த இந்த கலருக்கு எடுப்பா இருக்கு பாரு.
ம்
எங்க வீடுங்க?
இந்த இந்த வர்றாங்களே வர
இந்த வீடு தான் ஊட்டிக்கிட்டு தானே வருது.
வா வா. அது வீட்டுக்கிட்டே தான் இருக்கும் கண்ணுக்குட்டி.
ம்
வா. சிறப்பாக இன்னைக்கு மாடு கொடுக்குறவங்க வீட்டுக்கு வந்து மாடு கண்ணுக்குட்டி தீவனமெல்லாம் கொண்டு வந்துட்டோம்.
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து சிறப்பாக பசுமாடு கண்ணுக்குட்டி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். தீவனம் வரைக்கும் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இப்போ அவங்களுக்கு கொடுத்துடலாம். பசுதானம் பண்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த திருமதி புஷ்ப வில்லோச்சனா, திரு சுப்பிரமணியன்.
இவர்களின் நினைவாக தான் இந்த தானம் பசுதானம் பண்றாங்க. திருமதி புஷ்ப விலோச்சனா மற்றும் திரு சுப்பிரமணியன் இவருடைய ஆத்மா சாந்தி நம்ம எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம். ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிற போதே எதுவும் தானம் பண்ண மாட்டேங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இறந்தும் கூட ஒரு குடும்பத்தை வாழ வைக்கணும்னு தா பசு தானம் பண்ணியிருக்கிறாங்க. உங்க உயிரோடு இருக்கிற போதே வந்து அவங்க ஆசைப்பட்டு சொல்லியிருந்தாங்களாம், இது மாதிரி நான் இறந்தா கூட நாங்கள் இறந்தாலும் ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கு ஆனால் அது ஒரு பசு தானம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க இறந்தாங்களாம். அதே மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. வாங்கிட்டு வந்துட்டோம் பசு மாடு, கண்ணுக்குட்டி, தீவனம் பாருங்கள், எள்ளு புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம் அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு. இப்போ அவங்கள்ட்ட கொடுத்துடலாம். அண்ணா, ஒரு அண்ணனும் அக்காவும் சேர்ந்து உங்கள் கஷ்டப்படுற குடும்பத்துக்காக வேண்டி ஒரு பசுமாடு தானம் பண்ண இருக்காங்க. மாடு, கண்ணுக்குட்டி, தீவனம், புண்ணாக்கு எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாட்டையும் கண்ணுக்குட்டியும் நீங்கள் கடைசி வரையும் விற்கக்கூடாது. நாங்கள் வந்து அடிக்கடி பார்ப்போம், இந்த மாட்டை விற்றுறவே கூடாது. அப்படி உங்களால் பார்க்க முடியலைன்னா எங்கள்கிட்ட வந்து சொல்லிடுங்க. நாங்கள் ஓட்டிகிட்டு போய் யார்ட்டாவது உங்களோட கஷ்டப்படுறவங்களுக்கோ அதை விட இல்லைன்னா கோயில் குளத்துகளுக்கோ கொண்டு கொடுத்து கோயில்களுக்கோ கொடுத்துருவோம். அதனால் இந்த மாடை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் விற்றுறக்கூடாது.
நாங்கள் விற்க மாட்டோம், பத்திரம் பார்த்துப்போம்.
அதான் கடைசி வரையும் நீங்கள் பாதுகாக்கணும். பத்திரமா பார்த்துங்க. நாலஞ்சு நாளைக்கு அவுத்து விடாதீங்க. ஏன்னா புதுசாக வெளியூரில் வாங்கிட்டு வந்த மாடு அவுத்து விட்டீங்கன்னா அப்படி மேய்ச்சலுக்கு போயிடும், அப்படி காத்தோட்டத்தில் அப்புறம் தேடிக்கிட்டு கிடக்கணும் நீங்கள்.
சரி சரி சரி, நான் பத்திரம் பார்த்துப்போம்.
அதனால் ஒரு பத்து நாளைக்கு கட்டி போட்டு தண்ணி வைங்க. அந்த தீவனம் புண்ணாக்கெல்லாம் இருக்குல்ல, போட்டு தண்ணி வச்சு பில்லுகள் இருந்துச்சுன்னா அறுத்தாந்து வைங்க.
சரி
இவ்வளோ நாள் கோடை நாளாக இருந்துச்சு, இப்போ தண்ணி வந்துருச்சு. இனிமேல் பில்லு பில்லு மழைகளை பெஞ்சுன்னா பில்லு பிடிச்சிக்கும். பில்லு அறுத்தாந்து வச்சு மாடு நல்லா கறக்கக்கூடிய மாடு.
சரி சரி
ரொம்ப அதிகமாக கறந்துடாதீங்க. கண்ணுக்குட்டி ரொம்ப இளங்கண்ணுக்குட்டி கிடேரி கண்ணாக பார்த்து வாங்கியிருக்கிறோம் உங்களுக்காக வேண்டி. ஏன்னா ஒரு மாடு கொடுக்கறதோட ப பலன் இல்லை, உங்களுக்கு இன்னொரு மாடு உருவாகணுங்கிறதுக்காக கிடேரி கண்ணாக பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். பாதுகாப்பாக கண்ணுக்குட்டி கொஞ்சம் கொஞ்சம் பில்லு கில்லு இந்த வைக்க திங்கிற அளவுக்கு வர்ற வரைக்கும் கொஞ்சம் பால் கொடுங்க கண்ணுக்குட்டிக்கு.
பார்த்துக்குறோம்.
மூணு காம்பில் கறந்துட்டு ஒரு காம்பு விட்டுருங்க அதுக்கு. இதே அடுத்த ஈத்து இப்போ வந்து நாங்கள் கிடேரி கண்ணு வாங்கி கொடுத்துருக்கோம்.
சரி சரி
அடுத்த இது சென ஊசி வச்சு நீங்கள் கிடையா காளை கண்ணா போட்டுச்சுன்னா பெருசாக போனால் விற்று ஏதாவது செலவு பண்ணிக்கோங்க. அதுவும் வந்து அது எல்லாம் கிடேரி கண்ணா போட்டுச்சுன்னா அதையும் வச்சு ரெண்டு இப்போ ரெண்டு உருப்படியாக இருக்கிறது மூணு உருப்படியாக ஆக்கியாங்க.
சரி சரி
உங்களுக்கு தான் உங்கள் குடும்பத்துக்காக தான் இதை வாங்கி கொடுத்துருக்காங்க. எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் வித்துறக்கூடாது.
சரி
நாங்கள் அடிக்கடி வந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்போம் உங்களை. எப்படி மாடு வச்சுருக்கிறீங்க, மாடு நல்லா இருக்கா, இழைச்சிருக்கா, எப்படி மாடு நல்லா கவனிக்கிறீங்களான்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். மாடு கீடு விற்று விட்டீங்களான்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எங்கள்கிட்ட சொல்லாமல் நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது.
சரி சரி
இப்போ வந்து ரெண்டு கொடுத்துருக்குறோம். அடுத்த வருஷத்துக்கு ரெண்டு மூணாகணும், மூணு நாலாகணும். இப்படி உங்களோட மாடு பெருகிற மாதிரி உங்கள் வாழ்க்கை தரமும் உயர்ந்துக்கிட்டே இருக்கணும்.
சரி
அது மாதிரி பார்த்து காவந்தான் வச்சுக்கோங்க.
பார்த்துக்கிறோம்.
இந்தாங்க பிடிங்க மாடு கண்டுக்குட்டி ஆளுக்கு ஒன்றா பிடிச்சிக்கோங்க.
இந்தாங்க.
இந்த ஒத்து இதை ஒத்து பிடிங்க
அண்ணா
நல்லா பேசுங்க.
தம்பி.
நல்லா புல்லு திங்குதே.
நம்ம பில்லெல்லாம் அறுத்தாந்து வச்சுருக்காங்க தம்பி, நம்ம மாடு கொண்டு வருவோம்னே.
ம் ம்
ஏன்னா உங்கள் வீட்டில் ஏற்கனவே மாடெல்லாம் கிடையாதுல்ல, இப்போ வந்து காவந்தான் வச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
மூணு பொண்ணு எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். ரொம்ப கஷ்டப்படுறோம். கால் அடிபட்டு ஒன்றும் வேலை வெட்டிக்கு போக முடியலை. நீங்கள் செஞ்ச நன்றி எப்பவும் மறக்க மாட்டோம்.
ஆ
ம்.
ம் ம் நாங்கள் பொம்பளை பிள்ளை தான்.
அவங்களும் பில்லு சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்களா? அப்பாட.
அதை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். முடியாதவளை வச்சுக்கிட்டு என் வேலைக்கு போகலாம் முடியாது. நீங்கள் பண்ண உதவி எப்பயுமே நன்றி மறக்க மாட்டோம். அதை வச்சு பெருக்கிக்கிறோம். மகாலட்சுமி கொடுத்துருக்கிறியா, நாங்கள் இதையும் வச்சு பெருக்கிக்கிட்டு எங்கள் புருஷனையும் பார்த்துக்கிட்டு வச்சு காந்து பண்ணி பால் கறந்து.
எனக்கு மூணு பொண்ணுங்க, மூணு பொண்ணு கட்டி கொடுத்துட்டோம். கூலி வேலைக்கு பெண்ணாடி போயிட்டு இருந்தேன். காலை பைப் விட்டு அடிச்சு கால் ஆக்சிடென்ட் ஆகிட்டு மூ மூணு இந்த கால் மூணு மூணு வருஷமாக படுத்த படுக்கையில் இருந்தேன்.
எந்த காலுங்க காட்டுங்க பார்ப்போம். இந்த காலு
இப்போ தான் கிளம்பி கொஞ்சம் நடக்கிறேன். நீங்கள் மாடு வாங்கி கொடுத்தது நல்லா இருப்பீங்க. இதை வச்சு பெருக்கி பால் பண்ண பெருக்கி குடும்பத்தை காப்பாற்றி என் பொண்டாட்டி காப்பாற்றி நல்லா நல்லா இருப்போம்.
உங்களுக்கு கடைசி வரைக்கும் உங்களுக்கு துணையாக இருக்கும். ஏன்னா நல்லா பால் கறக்கக்கூடிய மாடு. காலையில் நாலு, சாயங்காலம் மூணு, குறைஞ்சபட்சம் ஏழு லிட்டரு பால் கறக்கும்.
ஆ நான் அதெல்லாம் பார்க்கலம்மா.
ஏழாம் கன்று. இந்த கன்று குட்டி கொஞ்சம் பெருசாக போத்துட்டு ஒரு காம்பை கொஞ்சம் விட்டுட்டு பாலை விட்டுட்டு மூணு காம்பை கறந்துக்கங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு புல்லு தழை போடுறீங்களோ அந்த அளவுக்கு காய்க்கும்.
ஏன்னா அந்த அளவுக்கு மாடு கறக்கும். ஆனால் வந்து இப்போ இடம் ரெண்டு நாளாக எங்கள் வீட்டில் வந்து இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி இடம் மாறி
ஆ
அமைதியான மாடுங்கண்ணா,
வந்துருக்கிறதுனால நாளைக்கு கொஞ்சம் பால் கம்மியாக இருக்கும். நாலாறுலேருந்து பால் பழையபடி ஏறிக்கும்.
ஆ சரி
நல்லா எது பச்சை புள்ள கூட பிடிச்சி கட்டலாம்.
அமைதியான மாடு இது.
சரி.
ம்
உங்கள் பேர புள்ள வந்தால் கூட, வீட்டுக்கு வந்தால் கூட உங்கள் பேர புள்ள கூட பிடிச்சி கட்டலாம் மாட்டேன். அந்த அளவுக்கு ஒரு பதமாக எத்தனை நாள் அலைஞ்சு வாங்கியிருக்காங்கறியா?
அமைதியான மாடு.
ஆ
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அது அஞ்சு நாள் அலைஞ்சிருக்கானாங்க அந்த மாடு வாங்குறதுக்கு. பொசுக்குன்னு எல்லாம் இப்போ கறவை மாடு எங்கேயும் வாங்க முடியலைங்க. எங்கேயுமே கறவை மாடு கிடைக்கல. அதுலேயும் இவ்வளோ பதமாக இவ்வளோ பெரிய மாடு வாங்கி உங்களுக்குன்னு கொண்டு வந்து சேர்த்துருக்க பாருங்க மாடு.
பாருங்க, ரொம்ப சிரமப்படுற குடும்பம் தான். இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு மகாலட்சுமியை கொடுத்ததுக்கு அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. நாங்கள் அடிக்கடி வந்து மகாலட்சுமி வந்து பார்த்துட்டு போவோம். அவங்கள்ட்ட சொல்லிட்டோம், இதை வந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கணும், இதை விற்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி வந்து அவங்க எங்கள் வீட்டுக்கு ரெண்டு மகாலட்சுமி வந்திருக்கு, இதை லாஸ்ட் வரைக்கும் நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கும் நம்ம கொண்டாந்த மகாலட்சுமி ரெண்டு கொடுத்ததுல அவங்களுக்கும் குடும்பத்துக்கும் சந்தோஷம். அதை கொண்டாந்து கொடுத்ததுல நமக்கும் மனசு ரொம்ப நிறைவாக சந்தோஷமா இருக்கு.
ஆ
ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தை பார்த்து தேடி கொடுத்தங்கிற சந்தோஷம் எனக்கும் இருக்கு ஆனந்தி. அதில்
ஆமாம் ஆமாம். அடிக்கடி வெள்ளி செவ்வாய்க்கு வந்து மாட்டை குளியாட்டி இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்க. சாம்பிராணி புகையும் காமிங்க.
ஆ
எப்போ
எந்த அளவுக்கு நீங்கள் பாதுகாத்து வச்சுக்கிறீங்களோ உங்கள் குடும்பத்தையே காவந்து பண்ணும்.
அதெல்லாம் நல்லா
ஒரு குடும்பத்தையே காவந்து பண்ணுற அளவுக்கு தான் மாடு பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கோம்.
சரி
அந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. நான் அடிக்கடி வர்றப்ப எல்லாம் வந்து பார்ப்பேன். இதுக்காக மெனக்கட்டு வந்து பார்ப்பேன்.
வந்து பாருங்க.
மாடு கண்ணு குட்டியாக இலக்கையாக விட்டுறக்கூடாது.
சரி
மாடுன்னா இந்த மாதிரி மாடே உங்கள் ஏரியாவில் இல்லை, யாருக்கிட்டையுமே இவ்வளோ பெரிய மாடு இல்லை. நானும் பார்த்த ஏரியாவில் மாடு பெரு மாடு, இலக்க விட்டுறாதிய கண்டிப்பாக. மகாலட்சுமி எந்த கோளாறும் பண்ணாமல் உங்களுக்கு நல்ல முறையில் பால் கறந்து கொடுத்து அந்த குடும்பத்தை காவந்து பண்ணிட்டாச்சு.
இல்லைங்க,
கொசி வேற ஒன்றும் இல்லை, கொசினால தான் சிரிப்பது பிள்ளை திங்கிறது.
ஆ
இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து பசு தீவனம் இதெல்லாம் தானம் பண்ணியாச்சு. இதை பண்ணவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த திருமதி புஷ்பா விலோச்சனா, திரு சுப்பிரமணியன். இவங்களோட நினைவாக தான் இந்த பசு வந்து இன்னைக்கு தானம் பண்ணியிருக்கிறாங்க. பசு மட்டும் இல்லை, பசுக்கு தேவையான தீவனமும் அனைத்தும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ சிறப்பாக அவங்களுக்கு கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்தாச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க. வாங்க கொண்டு போய் கொட்டில் கட்டிருங்க. போடா இந்த பிள்ளை அள்ளிட்டு போங்க, கொண்டு போடுங்க, கொண்ட போடுங்க அள்ளிக்கட்டும்.
பிள்ளை கொண்டு போய் போட்டு விடுங்க, அது அப்படியே போயிடும்.
நாளைக்கு நிறைய எத்தாந்து போடுங்க.
பார்த்துக்க.
நாளைக்கு தங்கச்சி இதுக்குள்ளே வெளியில ஒட்டி போகிறதுனா மேலே கீழே கழிச்சு பொண்ணா போயிடும்.
ஆ நிறையா உட்காந்து வைக்கிறேன். ஆ கேட்டுங்க கேட்டுங்க.
இந்த தீவனமெல்லாம் வந்து தூக்கி.